வணக்கம் உறவுகளே, ammu ilayaal tamil நாவலுக்கு உங்களை வரவேற்கிறோம். எழுத்து வடிவில் கதையை படிக்க விரும்புபவர்கள் வீடியோ ஓரத்தில் இருக்கும் செட்டிங் பக்கத்தில் உள்ள சிசி என்பதை அழுத்தவும். கோட்டைகளை கதைகளாக்கி கதைகளை கோட்டையாக்கும் பேரின்ப தேடல் கேட்கும் கதைகளுக்கு உண்டு. அது போன்ற மென்மையான காதல் கதைகளை தொடர்ந்து கேட்டு ரசிக்க அம்மு இளையாள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எங்க கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நாம கேட்க போற கதை ஜீவன் என்னவனுக்காக. கதையின் குரலாய் நான் உங்கள் காமாட்சி. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் 4. நன்றாக குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தாள் அகல்யா. தரையில் படுத்திருந்த தரணீஸ்வரனுக்கு முழிப்பு வந்து விட்டது. ஆனாலும் கண் திறக்க முடியவில்லை. கடினப்பட்டு கெஞ்சி கூத்தாடி விழி திறந்தவன் எழ முடியாமல் படுத்திருந்தான். தலை பாரமாவது போல் இருந்தது. அரை மணி நேரம் கடந்தும் படுத்திருந்தவன் தன்னை தயார்படுத்திக் கொண்டு எழுந்தான். எழுந்தவன் பார்வையில் முதலில் விழுந்தது அகல்யாதான். வாயை நன்றாக பிளந்து கொண்டு ஆழ்ந்த நித்திரையில் இருந்தாள். மணியை திரும்பி பார்த்தான். அது 9 என்று காட்டியது. அவளை கண்டு கொள்ளாமல் குளியலறை சென்றவன் முகம் கழுவ அப்பொழுதுதான் நேற்று காலை நடந்தது ஞாபகத்திற்கு வந்தது. பாதி கழுவிய முகத்தோடு வெளியில் சென்றவன், என் வீட்டுல இருந்துட்டு என்னையவே நக்கலா பேசிட்டு எவ்வளவு தைரியமா தூங்கிட்டு இருக்கா பாரு, மணி 9 ஆகுது, கும்பகர்ணன் கூட இவ்ளோ நேரம் தூங்க மாட்டான் என அவள் தூங்கும் தைரியத்தில் சத்தமாக பேசினான். என்ன செய்யலாம்? வெகு நேரம் யோசித்தவன் ஏதாவது கிடைக்கிறதா என்று அறை முழுவதும் தேடினான். அந்த யோசனையில் தன்னை யாரோ இரவு அரைகுறையாக திட்டியது ஞாபகத்திற்கு வர, நான் எப்படி தரையில படுத்தேன்? மீண்டும் யோசனைகளை சுழல விட்டான். சரியான பதில் கிடைக்காததால் சலிப்போடு திரும்பியவன் பார்வையில் உடற்பயிற்சிக்காக உபயோகிக்கும் கயிறு கண்ணில் பட்டது. பட்டென்று கண்ணில் மின்னல் அடிக்க வேகமாக அதை எடுத்து வந்தான். தூங்கிக் கொண்டிருப்பவள் எழுந்து விடாமல் சாமர்த்தியமாக 2 கைகளையும் கட்டிவிட்டான். காலை கட்டில் இருக்கும் தூரத்திற்கு கொண்டு செல்ல முடியாமல் அவை இருக்கும் தோரணைக்கு ஏற்ப துணி கொண்டு கட்டிவிட்டான். நீ ஒரு ஆளு, உன்கிட்ட நான் தப்பா நடந்துகிட்டேன். ஆளையும் மூஞ்சியும் பாரு, நல்லா தேவாங்கு மாதிரி. தனக்குள் அவளை திட்டிக் கொண்டவன் நினைவு அன்று மீட்டிங் நடக்கும் நாளை நினைத்தது. நிதானம் இல்லாமல் தான் அங்கு சென்றான். கதவில் சாய்ந்து கொண்டு நிற்க வேகமாக திறந்தவள் மீது விழுந்து விட்டான். ஆதிலட்சுமி சுதாரித்து அருகில் வருவதற்குள் அவனை பலம் கொண்டு தள்ளினாள். மகனை காப்பாற்றியவர் அறைக்கு அழைத்து சென்றார். மகனை நன்கு திட்டி தீர்த்தவர்கள் மீட்டிங் நடக்கும் இடத்திற்கு சென்று விட்டு அகல்யாவை அனுப்பி வைத்தார்கள், அவனை பார்த்து கொள்ளும்படி.
வந்தவள் முதலில் அவன் இருக்கும் கோலத்தை பார்த்து முகம் சுழிக்க, ஏய், எதுக்காக என்ன அப்படி பாக்குற? அழகா இருக்கன்னு சைட் அடிக்கிறியா என்று குழைந்தான். வேண்டா வெறுப்பாக முகத்தை திருப்பிக் கொண்டாள் அகல்யா. அதை பார்த்தவன், நீதான் அகல்யாவா? எப்ப பாரு எங்க அம்மா உன் புராணத்தையே பாடுறாங்க. நான் கம்பெனி பக்கம் வராததால அவங்கள மயக்கி நீ எம்டி ஆகலாம்னு பாக்குறியா என்றதும் கோபம் வந்துவிட்டது அவளுக்கு. பேசுறத யோசிச்சு பேசுங்க சார். இத வாங்கித்தான் பிழப்பு நடத்தணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. எங்க அப்பாவே எனக்கு போதுமான அளவு சேர்த்து வச்சிருக்காரு. ஊதாரியா சுத்திட்டு என்ன குறை சொல்ற வேலை வச்சுக்காதீங்க என்று வெடித்தாள். ஏய், யாரடி ஊதாரின்னு சொல்ற? இங்க உங்களை தவிர வேற யாரு இருக்கா? ஓடிங்க என அவளை அடிக்க எழ முயன்றவன் தொப்பென்று இருக்கையில் அமர்ந்தான் முடியாமல். ஒழுங்கா எந்திரிச்சு நிக்க கூட முடியல. இதுல கோபம் ஒரு கேடு. இந்த அளவு அப்பா அம்மா கஷ்டப்படுறத பார்த்தும் எப்படிதான் குடிக்க மனசு வந்ததோ. தினம் ஒரு மணி நேரமாவது மேடம் உங்களை பத்தி பேசுவாங்க.
பெருமையா பேசுவாங்கன்னு நினைச்சுக்காதீங்க.
அழாத குறையா மனசு நொந்து பேசுவாங்க. பெத்தவங்களை அழ வச்சுட்டு ரொம்ப நாள் நல்லா வாழ முடியாது. அவள் பேசிய வார்த்தைக்கு கோபம் கொள்ளாதவன் அழுக ஆரம்பித்து விட்டான். எதிர்பாராத அவன் அழுகையில் கலங்கிய அகல்யா அருகில் சென்று, எதுக்கு இப்ப அழறீங்க? நான் ஏதோ ஒரு ஆதங்கத்துல பேசிட்டேன் என்றாள் மனம் இறங்கி. பதில் எதுவும் சொல்லாமல் அவன் அழுகையை அதிகரிக்க, சாரி சார் பிளீஸ் என்றாள் பயந்து கொண்டு. நீ எதுக்கு சாரி சொல்ற? நான் தான் சாரி சொல்லணும். என்ன பெத்தவங்கள அநியாயத்துக்கு கஷ்டப்படுத்துறேன். என்ன மாதிரி ஒரு பையனை பெத்ததுக்கு அவங்க சும்மாவே இருந்திருக்கலாம் என்று சத்தமாக அழ ஆரம்பித்து விட்டான். பிளீஸ் சார் அழாதீங்க, யாராவது வரப்போறாங்க. உனக்கு தெரியாது நான் அவங்கள எவ்வளவு கஷ்டப்படுத்துறேன்னு. இன்னைக்கு கூட குடிக்காம தான் இங்க வரணும்னு நினைச்சேன். ஆனா முடியல என்னால. அவ ஞாபகம் இதோ இந்த என தலையில் வேகமாக அடித்து கொண்டு இங்க வந்து கொல்லுது. எதுக்குடி இப்படி பண்ணன்னு அவளை பார்த்து கேட்கணும். அப்பதான் என் மனசு அடங்கும் என்றான் புலம்பிக் கொண்டு. தரணீஸ்வரன் யாரை குறிப்பிடுகிறான் என்பது தெரியாததால் குழப்பமாக அவள் பார்த்து கொண்டிருக்க வெடுக்கென்று எழுந்து அவளை பயமுறுத்தினான். நெஞ்சில் கை வைத்து பின் நகர்ந்து பயத்தோடு பார்க்க, நான் எதுக்கு அவளை கேட்கணும்? அவ யாரு எனக்கு? நான் வேணாம்னு போனவ எக்கேடு போனாலும் கவலை இல்லை எனக்கு. அவளை நினைச்சு இனிமே நான் குடிக்க மாட்டேன். இது உன் மேல சத்தியம் என்று பயந்து கொண்டிருந்த அகல்யா தலை மீது கை வைத்து சத்தியம் செய்தான். அதிர்ந்தாள் எதற்காக தன்மேல் செய்தான் என்று. ஐயோ, உன் மேல சத்தியம் பண்ணிட்டேனே, திரும்ப நான் குடிச்சா நீ செத்து போயிடுவியா? உளறி கொண்டு இருக்கையில் அமர அவள்தான் மொழி பிதுங்கி நின்றாள் தரணி முன்பு. எதுக்குடா என் மேல சத்தியம் பண்ண என்ற ரீதியில் அவள் முக பாவனைகள் இருக்க, நீ யாரு எனக்கு? நீ செத்தா நான் ஏன் கவலைப்படணும்? நான் இங்கிருந்து போனதும் குடிப்பேன் என்றதில் சுவற்றில் முட்டி கொள்ளலாம் போல் இருந்தது அவளுக்கு. பைத்தியக்காரனிடம் சிக்கிக் கொண்டது போல் அகல்யா நொந்து கொண்டிருக்க அங்கிருந்து வெளியேற பார்த்தான் தரணீஸ்வரன். அவன் செல்வதை தாமதமாக உணர்ந்தவள், சார் நீங்க எங்கேயும் போக கூடாது, உள்ள வாங்க என்று அழைத்தாள். காதில் வாங்கிக் கொள்ளாத தரணீஸ்வரன் கதவை திறக்க ஓடி சென்று அதை மூடிவிட்டாள். ஏய் என்றவன் கதவை திறக்க, சார் சொன்னா கேளுங்க, மேடம் வர வரைக்கும் உங்களை எங்கேயும் என்னால அனுப்ப முடியாது என்று மீண்டும் கதவை மூடினாள். அவதான் என்னை விட்டு போய் ரொம்ப வருஷம் ஆகுதே, அவ எப்ப வரத்து, நான் எப்ப வெளியே போறது? இப்போதும் அவன் யாரை சொல்கிறான் என்பது விளங்கவில்லை அவளுக்கு. இருந்தும் தவறான ஆளை குறிப்பிடுகிறான் என்பதை அறிந்து, சார் நான் சொன்னது உங்க அம்மாவ என்றாள் திருத்தமாக. அதானா என மறுபடியும் அழத் துவங்கினான். பேயிடம் சிக்கிக் கொண்டதாக தவித்தாள் அகல்யா. அவன் அழுகை சத்தம் அதிகரித்தது. யாராவது வருவதற்குள் நிறுத்த நினைத்தவள், எதுக்காக சார் அழறீங்க பாவமாக கேட்டாள். எங்க அம்மாவை தவிர வேற யாரும் இல்லையே எனக்கு. அவ என்னை விட்டு போயிட்டான்னு தெரிஞ்சும் இன்னமும் யோசிக்கிறேன் பாத்தியா, என்னை எதை கொண்டு அடிக்க என்று அவள் காலை பிடித்தான். பதறி விலகுவதற்குள் அகல்யாவின் காலணியை கழட்ட முயன்றான். அவன் செய்ய போவதை யூகித்து, இப்படியெல்லாம் பண்ணாதீங்க சார் தடுத்தாள். கேட்காது காலணிகளை கழட்டுவதிலேயே குறியாக இருக்க கெஞ்சி பார்த்தவள் ஒரு கட்டத்தில் கோபம் கொள்ள ஆரம்பித்தாள். அதை மீறியும் ஒரு காலணியை கழட்டிவிட வேகமாக தள்ளிவிட்டாள் தரையில். விட்டால் பல்டி அடித்து இருப்பான் போல அந்த அளவிற்கு இருந்தது அவள் வேகம். எழுந்து அமர்ந்தவன் மயக்க நிலையில் அவளை பார்க்க, லூசாடா நீ, அறிவு கெட்டத்தனமா ஏன் காலை பிடிச்சிட்டு இருக்க? யார பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு பேசினாதானே எனக்கு கொஞ்சமாவது புரியும் என்ற மிரட்டலில் பயந்து அழத் துவங்க, இன்னொரு தடவை அழுத ஓங்கி அரைஞ்சிடுவேன், ஆம்பளை புள்ள மாதிரியா நடந்துக்கிற, சும்மா சும்மா அழுதுட்டு தொடடா கண்ண என்று கட்டளையிட்டாள். இப்பொழுது அவன் பேயை பார்ப்பது போல பார்த்து கொண்டிருந்தான் அகல்யாவை. சொன்னதை செய்யாமல் இருக்கும் தரணீஸ்வரனை உஷ்ணத்தோடு ஏறிட்டவள், சொல்றேன்ல கண்ண தொடன்னு, தொடடா சத்தமாக கத்தினாள். மயக்கம் அனைத்தும் தெளிந்தது அதில். தன்னிலை உணர்ந்து எழுந்து நின்றவன் அவளை முறைக்க, எதுக்குடா முறைக்கிற, எரும மாடு வயசாகுது, இன்னமும் சின்ன குழந்தை மாதிரி பண்ற என்றாள். அவ்வார்த்தை அவன் கோபத்தை கிளற, ஏய் ரொம்ப பேசுற நீ என்று தன்னை நிதானிக்க ஆரம்பித்தான். ஆடவன் நினைவு திரும்புவதை அறியாது, வந்ததிலிருந்து ரொம்ப பண்ணிட்டு இருக்கிறது நீதான், இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சன்னு தெரியல, உன் கூட மல்லு கட்ட வேண்டியதா இருக்கு, ஆள மூஞ்ச பாரு என்றாள். யார் என்று தெரியாதவள் தன்னை திட்டுவதை உணர்ந்தவன், இன்னொரு வார்த்தை பேசுன வாய உடைச்சிடுவேன், நான் யாருன்னு தெரிஞ்சும் பேசுறேன்னா உனக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும், இப்பவே உன்னை வேலையை விட்டு அனுப்புறேன் பாரு. அவனும் பேச்சுக்கு பேச்சு ஈடு கொடுக்க ஆரம்பித்தான். முதல்ல அத பண்ணு, உன்னை மேய்க்கிறதுக்கு 4 எருமைய மேய்ச்சிட்டு போலாம் என்றவளை அவன் பதிலுக்கு திட்ட வர மீட்டிங்கை முடித்த பெற்றோர்கள் உள்ளே வந்தார்கள். அவர்களை கண்டதும் தரணீஸ்வரன் அமைதியாக தலைகுனிந்து கொள்ள இவளோ வேறு பக்கம் திரும்பிக் கொண்டாள். நினைவிலிருந்து வெளிவந்தவன், அன்னைக்கே பதில் கொடுத்திருக்கணும், விட்டுட்டேன், இன்னைக்கு இருக்கு உனக்கு என்றான். அன்றைய நினைவுகளிலிருந்து வெளிவந்தவன் தூங்கிக் கொண்டிருப்பவள் எழுவதற்காக காத்து கொண்டிருந்தான். அவனை அதிகம் காக்க வைக்காமல் எழுந்தாள் அகல்யா. அரைகுறை தூக்கத்தில் இருந்தவள் கை கால்களை அசைக்க முயல அதுவோ கட்டி வைத்திருந்ததால் நகர மறுத்தது. அசௌகரியமாக இருப்பதால் தூக்கம் அவளை விட்டு பறந்தோடி கை கால்கள் கட்டப்பட்டு இருப்பதால் பயத்தோடு எழுந்தமர முயன்றாள். அவள் முயற்சி தோல்வியில் முடிய அசாதாரண சூழ்நிலையை பயத்தோடு எதிர்கொண்டாள். ஆந்தை கண் போல் விரிந்திருக்கும் அவளின் விழிகளில் உற்சாகம் கொண்டவன் அவள் முன் நின்றான். மேலாடை இல்லாமல் தன் முன் நிற்கும் தரணீஸ்வரனை கண்டு முறைத்தவள் வேறு பக்கம் திரும்பிக் கொள்ள, இனி நீ திரும்பி எதுவும் ஆக போறதில்ல என்றான் கள்ள சிரிப்போடு. அவன் வார்த்தையில் அதிர்ந்து திரும்பியவள் முகத்தை பின்னுக்கு இழுத்தாள். அவன் முகம் தன் அருகில் இருப்பதை உணர்ந்து நெருங்கி சென்றவன் அவளை ரசிப்பது போன்ற பாவனையை விழிகளால் கொடுக்க, பொறுக்கி எதுக்குடா அப்படி பாக்குற என்றவளை இன்னும் அலறவிட்டான். பக்கத்தில் படுத்து கை கால்களை அசைக்க அவள் முயற்சி செய்ய, சும்மா சொல்லக்கூடாது, நேத்து நைட்டு செம்மையா ஒத்துழைச்ச, நான் கூட நீ பிடிவாதம் பிடிப்பன்னு கை காலெல்லாம் கட்டி போட்டுட்டேன் தெரியுமா என்றவாறு இன்னும் அவளுடன் நெருங்கியவன், நீ சும்மா சொல்லிட்டு இருந்த வார்த்தை உண்மையாகிடுச்சு, இதையும் மறக்காம எங்க அம்மா கிட்ட சொல்லு என்று கன்னம் தட்டினான். பதில் எதுவும் பேசாமல் அவள் முறைத்து கொண்டு இருக்க, என்னடி முறைக்கிற, இனிமே இந்த முறைப்பெல்லாம் என்கிட்ட ஆகாது, தாலி கட்டி ஃபர்ஸ்ட் நைட்டையும் முடிச்சிட்டேன் என்றான். பற்கள் கடிக்கும் ஓசை பக்கத்தில் இருந்ததால் நன்றாக கேட்டது தரணீஸ்வரனுக்கு. அவளை பார்த்தவாறு இருந்தவன் கட்டியிருக்கும் அவள் வலது கையில் படுத்துக்கொண்டு, நீ எதுக்கு முறைக்கிறன்னு தெரியும், சொல்லட்டா என அவள் இருக்கும் பக்கம் முகத்தை திருப்பினான். அவளோ பார்க்க சகிக்காமல் வேறு புறம் திரும்பிக் கொள்ள, உனக்கு இது ஃபர்ஸ்ட் நைட், எனக்கு இது செகண்ட் நைட், அதனாலதானே என்றதோடு நிற்காமல் அதிக சத்தத்தோடு சிரிக்க அவளுக்கு எரிச்சல் உற்றது. எங்க அம்மாவை கேள்வி மேல கேள்வி கேட்டியே, நீ ஒழுங்காடி என்றதும் அவள் பார்வையில் அனல் தெரித்தது. நல்லா பிளான் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளாகிட்ட, இதுவே ஒண்ணு இல்லாத ஒருத்தனை ரெண்டாம் தாரமா கட்டிக்க சம்மதிச்சிருப்பியா? பையன் வசதியா இருக்கவோ வாழ்க்கை தரன்னு உள்ள புகுந்துட்ட, இந்த லட்சணத்துல நீ என்ன குப்பைன்னு சொல்ற? வாய மூடிட்டு என் கை கட்ட அவுத்து விட்டுடு, இல்லனா இன்னைக்கு உன் சாவு என் கையில. முன்பு போல் திரும்பி படுத்தவன் ஒரு கையை தலைக்கு தாங்கிக் கொண்டு, ஆஹா, எந்த கையால நடக்கும், இந்த கையா இல்ல இந்த கையா? கட்டி இருக்கும் இரண்டு உள்ளங்கைகளை சுரண்டிவிட கூச்சம் வருவதற்கு பதில் நெருப்புதான் பற்றி எரிந்தது அவளுக்குள். என்ன தொட்டு பேசுற வேலை வச்சுக்காத, அடக்கு இருக்கு பயப்புள்ள, நேத்தே எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு சொல்றேன், இன்னும் தொட்டுக்காத ஒட்டிக்காதன்னு என்று அவளை இன்னும் கோபப்படுத்தினான். பதில் எதுவும் பேசாமல் மீண்டும் அவள் முறைப்பில் ஈடுபட இப்படியெல்லாம் பார்த்தா மயங்கி திரும்பவும் ஏதாச்சும் பண்ணிடுவேனா? உனக்கு அவ்வளோ சீன் இல்ல என்றான் முகம் வருடி. அவளோ அவனை மேலிருந்து கீழாக கேவலமாக ஒரு பார்வை பார்த்தாள். புருவம் சுருங்கி கேள்வியில் நிற்க, அதுக்கெல்லாம் முதல்ல நீ ஒர்த்தா இருக்கணும்டா குடிகாரா என்ற ஒரே வரியில் அவனின் கோபத்தை பன்மடங்காக தூண்டிவிட்டாள். அகல் கழுத்தை நெரித்து தன் கோபத்தை காட்டியவன் பேசுவதற்கு முன், நிக்க கூட நிதானம் இல்லாம தள்ளாடிட்டு வர, நீ ஒரு ஆளுன்னு பயப்படுவேன்னு பாக்குறியா? நீ மட்டும் தைரியமான ஆம்பளையா இருந்தா கைய அவுத்து விடுடா, அப்ப தெரியும் என்றாள் அவனை துச்சமாக பார்த்து. மனைவியின் வார்த்தைக்கு பதில் அளிக்காமல் அவன் முறைக்க, பேசு, இவ்ளோ நேரம் பேசினியே என்று கேலி பேசிட, கைய அவுத்து விட்டா மேடம் என்ன பண்ணுவீங்க? எதற்கும் தயார் என்று துணிந்து பேச்சை துவக்கினான். முதல்ல ரோஷத்தோட என் கை கட்ட அவுத்து விடுடா. முடியாது. இதுல இருந்து தெரியல நீ ஒரு வெத்து வெட்டுன்னு. காலையில போத தெளிஞ்சு நடிக்க பாக்குறியா? உன்னால என்ன எதுவும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நீ தைரியமான ஆம்பளையும் கிடையாது என்றவள் பேச்சை முடிக்கும் பொழுது கை கட்டை அவிழ்த்து விட்டான் தரணீஸ்வரன். இதற்காகத்தானே அவள் இவ்வளவு பேசியது. அதை அறியாத தரணீஸ்வரன் அவளின் கன்னம் பற்றி, யார பாத்துடி தைரியமான ஆம்பளை இல்லன்னு சொன்ன? என் முன்னாடி நிற்க எத்தனை பேர் நடுங்குவாங்கன்னு தெரியுமா உனக்கு? எரிந்து கொண்டிருக்கும் புகையை தண்ணீர் ஊற்றி அணைப்பது போல் அவன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது போர்வையை முகத்தில் மூடி ஜாக்கி சான் போல் அடிக்க ஆரம்பித்தாள். எவ்வளவு தைரியம் இருந்தா என் கைய கட்டி வச்சிருப்ப? இன்னையோட நீ செத்தடா என்கிட்ட. தாலியா கற்ற தாலி, ஒருத்தி போனா இன்னொருத்தின்னு வருவியா? செகண்ட் நைட் கேக்குதா உன் முகர மூஞ்சிக்கு என்றவள் ஓங்கி அவன் தலையில் கொட்டினாள். உள்ளே இருந்தவனுக்கு கண்ணெல்லாம் கலங்கிவிட்டது அவள் கொடுத்த வலியில். அதை அறியாதவள் மீண்டும் ஓங்கி மூளை இருக்கும் பக்கத்தில் ஒரு குத்துவிட நேற்று இரவு அகல்யா அடித்தது ஞாபகத்திற்கு வந்தது அவனுக்கு. சுனாமி போல் மேலெழுந்து தன்மேல் இருக்கும் போர்வையை அவள் மேல் போற்றி கீழே தள்ளினான். கால்கள் இரண்டும் இன்னும் அவிழ்க்கப்படாமல் இருப்பதால் அவன் சாய்த்த வேகத்தில் சிக்கிக் கொண்டது. முகத்தை மூடியிருக்கும் போர்வையை விலக்கியவன், நேத்து ராத்திரி என்ன அடிச்சியாடி என்று கேட்டான். அதுவரை கோபத்தில் அவனை தாக்கும் எண்ணத்தில் இருந்தவள் முழிக்க ஆரம்பித்தாள். அவள் முட்டக்கண் மொழியில் இன்னும் சந்தேகம் கூட, சொல்லுடி, நேத்து ராத்திரி என்ன நீதானே அடிச்சு கீழே தள்ளிவிட்ட என்று திரும்பவும் கேட்டான். கருவிழியை வலப்புறம் இடப்புறம் அசைத்தவாறு சுழன்று அவனை பார்த்தவள் பேச்சு வராமல் தடுமாற, எதுக்குடி அடிச்ச? காலையில எழுந்ததும் தலை ஒரு பக்கம் செம்மையா வலிச்சுது. அப்பவே யோசிச்சு பார்த்தேன், ஞாபகத்துக்கு வரல. இப்ப நீ அடிக்கும் போதுதான் சந்தேகம் வந்துச்சு.
என் வீட்டுல இருந்துட்டு என்ன அடிக்கிற அளவுக்கு தைரியம் வந்துருச்சா? என்ன தொட்ட கைய உடைக்காம விட மாட்டேன் என்றவன் இடது கையை பிடித்து முறுக்க ஆரம்பித்தான். துள்ளி எழுந்து அமர்ந்தவள் கையை விடுவித்துக் கொள்ள போராட மற்றொரு கையையும் சேர்த்து பிடித்தவன் முறுக்கு பிழிவது போல் வளைக்க ஆரம்பித்தான். ஆ, ஐயோ வலிக்குது, விடுடா! போராடி கொண்டிருப்பவள் வேதனையில் உள்ளம் மகிழ்ந்தவன் இன்னும் அலறவிட்டான். டேய் குடிகாரா, கை உடைஞ்சிர போதுடா, விடு. உடையட்டுண்டி என்று இன்னும் அதில் பலத்தை கூட்ட ஏதோ ஒரு மூட்டு அசைந்து சத்தத்தை கொடுத்தது கையில். அம்மா என்று பெரும் சத்தம் அவளிடம். பயந்து கையை விட்டவன் என்ன ஆனது என்று தெரியாமல் முழிக்க மூக்கில் ஓங்கி ஒரு குத்து குத்தினாள். தலை மொத்தமும் ராட்டினம் போல் சுழன்று மயக்க நிலைக்கு கொண்டு சென்றது அவனை. ஏற்கனவே நேற்று இரவு குடித்தது இன்னும் மண்டைக்குள் பாக்கி இருக்க இப்போது அவளின் குத்து உயிரை எடுக்கும் வேளையில் இறங்கியிருந்தது. தலையை பிடித்து கொண்டு மெத்தையில் சரிந்தான். அவனை கண்டு கொள்ளாதவள் கால் கட்டை அவிழ்த்து விட்டு கொண்டு, இன்னொரு தடவை என்கிட்ட உன் வீரத்தை காட்டணும்னு நினைச்ச அவ்வளவுதான் என்று வெளியில் சென்று விட்டாள். மருமகளுக்காக காத்து கொண்டிருந்தார்கள் வீட்டின் பெரியவர்கள். கோபத்தோடு வந்தவள் அவர்களை பார்த்து அமைதியாகிவிட, அகல் டீ குடி என்று மருமகள் கையில் தேநீர் கோப்பையை கொடுத்தார். நேற்று அவர்கள் பேசியதற்கு பின் கொஞ்சம் அவள் மனம் மாறியிருக்க எதுவும் பேசாமல் குடிக்க ஆரம்பித்தாள். மருமகளின் மாற்றத்தை கண்டவர்களோ உள்ளுக்குள் நிம்மதி அடைய, உங்க அம்மா போன் பண்ணிருந்தாங்க, உன்னையும் தரணியையும் மறு வீட்டுக்கு அழைச்சிருக்காங்க, உனக்கு என்ன விருப்பம்னு சொல்லு, அதுபடி நாங்க பேசிக்கிறோம் என்றார் தயாளன். அவள் எதுவும் பேசாமல் அமைதியாக டீ குடித்து கொண்டிருக்க மருமகளுக்கு விருப்பமில்லை என்பதை உணர்ந்தவர்கள், உங்க அம்மா கிட்ட இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு எல்லாத்தையும் வச்சுக்கலாம்னு சொல்லிக்கிறோம் என்றார்கள். இவர்கள் புரிந்து வைத்திருக்கும் அளவுக்கு கூட தன் தாய் புரிந்து வைக்கவில்லையே என்ற வேதனை அவளுக்குள். என்ன மாதிரியான சூழ்நிலையில் மகள் இருக்கிறாள் என்பதை அறிந்தும் கேட்கும் அன்னை மீது அளவு கடந்த கோபமும் எழுந்தது. தன்னைத்தானே நிதானப்படுத்தியவள் நேரத்தை கடந்தாள். அவளுக்குள் மாற்றத்தை கொண்டு வர விரும்பிய ஆதிலட்சுமி, நீ ஃப்ரீயா இருந்தா வீட்டை சுத்தி பார்த்துட்டு வரலாமா என்று உத்தரவு கேட்டிட உடல் மொழியால் தலையசைத்து சம்மதம் சொன்னாள். சிரிப்போடு மருமகளை அழைத்து சென்றார். முதலில் நின்றார்கள் சமையலறையில். அங்கிருக்கும் பொருட்கள் ஒவ்வொன்றையும் சுட்டிக்காட்டி விளக்கியவர் அடுத்தடுத்து நகர ஆரம்பித்தார் மருமகளோடு. அவளோ முதலில் வேண்டா வெறுப்பாக கேட்டுக்கொண்டிருக்க மாமியாரின் முகத்தில் தெரியும் மகிழ்வில் சாதாரணமாக கேட்க ஆரம்பித்தாள். அவர்களின் அறைக்கு அழைத்து சென்றவர், இந்த ரூம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷல் அகல். 40 வருஷமா என்னோட நல்லது கெட்டது எல்லாத்தையும் இந்த அறை பார்த்திருக்கு. உன்ன மாதிரிதான் நானும் என்னோட கண்ணீரை யாருக்கும் காட்டக்கூடாதுன்னு நினைப்பேன். ஆனா இந்த அறை அதையும் பார்த்துடுச்சு.
என்றதில் அப்படி என்ன இவருக்கு வருத்தம் என்று யோசித்தாள் அகல்யா. காலதாமதமான குழந்தை, அதுவும் ஒரே குழந்தையை பெற்று அவன் வாழ்க்கை தன் கண் முன்னால் காணாமல் போனதை தவிர பெரிய கஷ்டம் என்ன இருக்க போகிறது அவருக்கு?